ஆடா
அட இரே நாயனா, இரே நாயனா, இப்படி வா நாயனா. அதெல்லாம் மனுஷனுக்கு மரியாதை கொடுத்து பாரு.
பணத்துக்கு கம்மியா தர மாட்டேன்ட்டேன்.
அட பாபா எத்தி ஒரே இந்த வய வித்தாட்ட பாயிரம் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆடா நான் என்ன சொல்றேன், பணத்துக்கு கம்மியா தர மாட்டேன்ட்டேன்.
ஒரே வாங்கி
ஆள் ஆள் பாட்டுக்கு பேசுங்கிற சொத்து எந்த ஆள் ஆளுக்கு பேசுங்கிற.
சும்மா போய்
ஏட்டவெல்லாம் மாடு வாங்குறதுல போறேனா உரா போட
கேரத்துல மாடு தள்ளி கொடுத்துட்டாங்க.
பணம் போடும்.
ஹாய் வணக்கம் மக்களே. நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது திருப்பத்தூர் மாவட்டத்தோட மிகப்பெரிய மாட்டு சந்தையான மட்றப்பள்ளி நாட்டு மாட்டு சந்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்போதும் சொல்கிறது தான், நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து கண்டினியூவாக வரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண வியூவர்ஸ் வந்து உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வட தமிழகத்தில் புகழ்பெற்ற மாட்டு சந்தைன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் பொய்கை மாட்டு சந்தை, அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் குந்தரப்பள்ளி மாட்டு சந்தை. நாட்டு மாடுகளுக்கு ரொம்ப ஃபேமஸான சந்தை தான் வந்து மட்றப்பள்ளி மாட்டு சந்தை. நம்ம நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்கோம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தையை பற்றி. இந்த வாரம் எப்படி இருக்க சந்தைன்னு உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த நாட்டு மாடுகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரொம்ப கம்மியாகிட்டு வருது. நம்ம ஒரு சில ஏரியாவெலாம் வந்து நாட்டு மாடுகளை பார்க்கவே முட்டுறதில்ல. இருந்தாலுமே இங்கே மட்றப்பள்ளியில் வந்து இந்த நாட்டு மாடுகள் எதுக்காக வாங்குறாங்கன்னு பார்த்திங்கன்னா, ஏர் ஓட்டுறதுக்கு, அப்புறம் பெரம்பு ஓட்டுறது, விவசாயத்துக்கு, அப்புறம் நாட்டு மாட்டோட பால் குடிக்கிறதுக்கு, அந்த மாதிரி நிறைய நாட்டு மாட்டை விரும்புகிறவங்க வந்து இங்கே மட்றப்பள்ளியில் கண்டிப்பாக வந்து ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் நினைக்கிற மாதிரியான மாடு வந்து மட்றப்பள்ளி சந்தையில் வாங்க முடியும். இங்கே காலையிலேயே அனல் பறக்கும் வியாபாரம் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க பேச்சு பார்த்தாவே தெரியும் அந்தளவுக்கு விறுவிறுப்பாக இருக்குது. நம்ம இப்போ அப்படியே அந்த அங்கே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அந்த வியாபாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
மெனக்கட்டி எதுக்கு வந்துக்கிறேன்? டெம்போவுக்கு 500 கொடுத்துட்டு, டெம்போ 500 கொடுத்து போட்டு
விட கணுவிடியா
என்னது 500? ஆடா
இரே நாயனா, இரே நாயனா, இப்படி வா நாயனா.
நீ ஏன்னா
மாடு மாடு போட்டா பல்லால போட்டா
சந்தோஷமா நான் கொடுக்குறேன், நீ வியாபாரத்தை சொல்லு.
கூலிக்கு மட்டும் சொல்றேன் விடு, விடு, கூலிக்கு மட்டும் சொல்றேன் விடு.
என்ன வேணா, நான் கொடுக்குற சந்தோஷமா நீ என்ன ஏன்
ரெண்டரை சொல்றேன் விடு.
அது மேல எவ்வளவு வித்து அப்புறம் அவன் செலவுக்கு தான்.
பாரு எவ்வளவு வித்துற பேச்செல்லாம் என்கிட்ட பேசாத.
கவுத்து விடு, கவுத்து விடு நாயனா, ஓடி பாக்குற விடு நாயனா, கவுத்து விடு.
யாரு எவ்வளவு வித்துரு இவ்வளவு வித்துரு என்ன பணம் கொடுக்க வேணாம், பணம் கொடுப்பியா?
ஆட இதெல்லாம் என்ன இது வேடிக்கை இது?
பணம் கொடுக்குற இந்த நோட்டு பிடி இல்ல பணம் இல்ல நீ சொன்னா
ரெண்டரை சொல்றேன் விடு. பாவம் 1000 ரூபாய் கொடுத்து வண்டி வாடகை ஏற்றி விட்டா புழுத்துறாங்க வந்து.
நான் சொல்ல நான் விடுறேன், நான் சொல்றேன் விடுனா நீ சொல்லு.
விடு நாயனா, விடு நாயனா, சொல்றேன் சொல்றேன் விடு நாயனா, விடு சொல்றேன்.
நீ என்ன இல்ல கிடையாது மாடியில கொடுக்கறதால மாடு
அவன் கொடு கட்டு 2500 போப்பா. அட
அட ஏன்னா எத்தனை வாங்குற மாட்டா.
நீ அமுச்சு விடு, நான் வரேன் 10 மணிக்கு வரேன்.
3 ரூபாய் நிற்கிறான் கிழமை.
3 ரூபாய் எழுதி வச்சு கொடுக்குறேன்.
3 ரூபாய்
அவர்கிட்ட சந்தோஷமா
புடி நீ நோட்டை புடி, ஏ நீ நோட்டை புடி, ஏ நீ கொடுத்து சொல்லுவ நீ புடியா?
அதேதான்
இல்ல ஏ இல்ல அட சும்மா புடி.
அவனே
சும்மா புடி.
6 மாசம் 6 மாசம்
நான் என்ன சொல்றேன் சொல்லி நான் ஒருத்தர் சொல்லுவேன் நான் சொல்றேன். நான் இல்ல இல்ல ஆகாது.
உத்தரணும்
ஒரு சந்தை எப்படியா போட்டா?
ஒரே முட்டை பெரிய நைனா விடு நைனா, அதெல்லாம் மனுஷனுக்கு மரியாதை கொடுத்து பாரு.
இல்ல வராது. பணத்துக்கு கம்மியா மாத்தி தர மாட்டேன், பணத்துக்கு கம்மியா தர மாட்டேன்ட்டேன்.
அட பாபா எத்தி ஒரே இந்த வய வித்தாட்ட பாயிரம் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆடா நான் என்ன சொல்றேன், பணத்துக்கு கம்மியா தர மாட்டேன்ட்டேன்.
ஒரே
நான் தட்டா சொல்லியிருந்தேன், பணத்தை கம்மியா தர மாட்டேன்.
மானா காத்தால் கவுத்து
இல்ல இல்ல, நீ என்ன சொன்ன?
இல்ல
விடுமா அவர்கிட்ட சந்தோஷமா வாங்கலாம் விடு.
உள்ள கேட்கும் போது சொன்ன 1000 கேட்டுச்சுன்னு சொன்ன. இப்ப கேட்கும் போது பிகு
சரி சரி
நான்
பண்ற.
இந்த
சும்மா நான் என்ன சொல்றேன், கொடுத்தாங்க
பெரியவரா யாரோ ஒரு ஆள் பொழைக்கிட்டு நானே.
கவுத்து கொஞ்சம் விடு நைனா.
நான் என்ன பொய் சொல்லணும்
நீயே
நீயே போய்
அவசியம் கிடையாது.
பொழிச்சலாமா? அவரு பொழிக்கூடாது
நினைக்க கூடாது.
என் சொத்து இது,
பாபா.
இப்படி வா நைனா.
பொய் சொல்லணுன்றது அவசியம் இல்லை.
நைனா இப்படி இப்படி
தப்பு இல்ல,
நீ இல்லைண்ணா,
இந்த கவுத்து இப்படி இப்படி
பெரிய மனுஷன் அவர் பொழைக்கிட்டு
நான்
திரும்பு கவுத்து
விடு.
இல்லைண்ணா, என்ன
இப்படி திரும்பு.
விடியா விடியா சொல்லலாம்.
சொல்றேன் குடித்த
குடிச்சு என்ன பண்ற? இல்லை
வியாபாரம் எதுவும் சொல்லாத விடு.
இந்த குடித்த
குடிச்சு என்ன பண்ற?
வியாபாரம் ஏதாடி வியாபாரம்
பணத்துக்கு கம்மியாக தர மாட்டேன்.
சரி கவுனி 500 ரூபா கம்மியாக முடியா போயா சேமா ஒரே பேசுறேன்.
இருப்பா. ஆளுகளுக்கு பேசுறேன்.
23,000 சொல்றேன் விடு நைனா.
பணம் கொடுத்து
கவுத்து விடு சந்தோஷமா விடு சொல்றேன்.
கவுத்தேனா நான் விட்டு நீ ஒரு தாட்டை சொல்லுவ, யாருக்கும் தெரியாதா?
ஓ, நீ சொன்னதே வந்துருமா? இப்ப நாங்க சொல்றதே இல்லையா?
சொன்ன காசு வந்துருப்பா.
நீ சொன்னதே வந்துருமா?
நீ ஒரு கவுத்து விட்டுட்டு ஒரு தாட்டை சொல்லுவ, யாருக்கும் தெரியாதா?
அவன் தான் சொல்லுவா, நீ சொன்ன காசு வந்துருமா?
நீ சொன்னதே வந்துருமா?
நான் வாயை வித்துட்டேன்னா வித்துட்டான், சும்மா இல்லை.
ஏ 33 தான் முடியா.
இல்ல என்ன பேச்சு?
எவ்வளவு வந்தா புடிச்சு ரெண்டரை சொன்ன 3000 சொல்றேன் விடு.
நான் கூட சந்தை பெருக்கி என்கிட்ட 33 23 இந்த விளையாட்டு வேலை தமாசு வேலையெல்லாம் பேசாத. நானும் சந்தை பெருக்கி.
பாசிலிருந்து பூரா
ஏ வந்து
யோ கம்முனியா, இது ஏகப்பா போயிட்டு அவங்க எல்லாம் வேற மாதிரி கேட்டுனாங்க மாடு, வேற மாதிரி கேட்டுனாங்க மாடு.
என்ன 33 கொடுக்குறேன்ற இந்த கிளாடி வேலையில என்கிட்ட காமிக்கிறியா? நான் என்ன சொல்றேன், பணம் சரிதானா?
முன்னால் தான் என் மாடு ஏறிச்சு.
பணம் சரிதானா?
அட சும்மா பேசி கிடக்குற.
நான் சொல்றது கேளு.
சரிதானா பணம்? இதே லாபம். பணத்துக்கு கம்மியாக கொடுக்க மாட்டேன் மாட்டேன்.
அதெல்லாம் வேணாம்.
இல்லையா, அது கம்மியாக மாடே கொடுக்க மாட்டேன்.
ஒரே ஒரு வாய்ப்பு கூட என்கிட்ட, ஒரு சின்ன வார்த்தையா கூட நான் சொல்றேன் கூட.
அது கம்மியாக மாடு கொடுக்க மாட்டேன். கொடுக்க மாட்டேன்ட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்ட்டேன்.
நான் சொல்றேன் கூட.
அது கம்மியாக தர மாட்டேன். நீ என்ன தாட்ட சொல்லுவ? நீ அந்த பேச்சு கிடையாது.
விடுனாங்க கவிதா, சும்மா புரியாது.
இல்ல நான் என்ன சொல்றேன்?
500 ரூபாய் முன்ன பின்ன ஒரு மனுஷனுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
நான் என்ன சொல்றேன்? ஏ இல்லைன்னா தட்ட கொடு, தட்ட கொடுன்றேன்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு மரியாதை கூட சொல்றேன்.
இல்ல வேணாம் நானா. அண்ணா நான் வேணாம், என்ன வேணாம்
யாரு மாடு வாங்குது சார்? அப்புறம் போ.
அண்ணா, நடக்காதுடா ஐயா.
அட 500 ரூபாய் மூஞ்ச பார்க்காத விடு நைனாத்த.
நான் வேணாம் நானா. நான் உனக்கு வியாபாரமா சொல்லலையே,
ஒரு 500 ரூபாய் மூஞ்ச பார்க்காத.
மாடு வேற மாதிரி மாடு
உனக்கு வியாபாரமா
அட மனுஷனுக்கு மரியாதை கூட.
கேட்டுருந்தாங்க, இவர்
சொல்ல
அட உடியா
102 பிகு பண்றாரு அவரு.
அண்ணா, உனக்கு வியாபாரமா சொல்ல இல்ல இல்ல வியாபாரமா சொல்லலையே நான்.
ஒரு 500 ரூபாய் விட்டு குடியா போயா. இல்ல ஒரு 500 ரூபாய் விட்டு குடியா.
செலவு துடியா போட்டா
உனக்கு வியாபாரமா சொன்னா
அட என்ன இது சரியான ஒரு மனுஷனுக்கு ஒரு மரியாதை கொடு.
ஆனா வேற மாதிரி கேட்டுட்டாங்க, வேற மாதிரி கேட்டுட்டாங்க மாடு.
ஒரு மரியாதை குடியா சொல்றேன்.
இவர் வந்து 102 பிகு பண்றாரு இவரு.
விடு நைனா. ஒரு 500 ரூபாய்
மாடு மனசார சொல்லி உள்ள மாடு கேட்கல, நான் பார்க்கல.
சொத்து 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 எந்த சொத்துக்குதியா?
அட சொத்துக்கு
பொருளுக்காங்க தான் நான் சொல்றேன்.
அண்ணனுக்கு கேள்வி சொல்லுவாரு,
நான் பொருளுக்கு அண்ணாலாம் எங்க ஊருக்காரு தான்.
உங்க ஊருக்காரருக்கு எனக்கு தெரியாதா?
தெரியும் நான் சந்திரன் தெரியாத ஆளு இல்ல.
வியாபாரம் விடு.
ஒரு வியாபாரத்துக்கு ஒரு மரியாதை.
வேணாம் வேணாம் வேணாம்.
இந்த காட்டுப்பா. 500 ரூபாய் சந்தோஷமா கொடு.
மனசாட்சி
பொழிக்கிறதுக்கு பாரு.
என்னண்ணா
ரெண்டு கையில வாங்கப்பா.
ஒரு 500
ரெண்டு கையில வாங்க.
நான் சொல்றேன்னு சொல்லு. நீ
அட கூட ஒரு மனுஷன் கொடு.
பக்கத்துல கேட்ட வழி 2000 3000 ஏத்து மாடு கடிக்கிறாங்க. அவர் சும்மா புடியாது.
பொழிக்கிறதுக்கு பாரு கூட. குடு ரெண்டு கையில.
பாரு, இவரு மரியாதைக்கு தான் உனக்கு மரியாதை தரேன்.
சரி அதுக்காக ஏதாவது சந்திரன் சந்திரன்
அவருக்கே கொடு, அவருக்கே கொடு.
சும்மா பேசுங்க. ஆள் ஆள் பாட்டுக்கு பேசுங்கிற சொத்து எந்த ஆள் ஆளுக்கு பேசுங்கிற அந்த பக்கம்
சும்மா போய் 100 கொடுப்பா. இல்லப்பா அவர்கிட்ட தெளிவாகிறாரு. மெட்டூர்காரு அவரு, மெட்டூர்காரு ஆட்டு வியாபாரி தான் தெரியும். தெளிவாகிறாரு அவரு கேட்டு.
எல்லாம் கொடுப்பாரு.
இப்போ இந்த வியாபாரத்தை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பராக இருக்குது வியாபார முறைன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது சண்டை போடுற மாதிரியே இருக்கும். நம்ம சந்தையில் நேரடியாக போய் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வீடியோவில் பார்க்குறவங்களுக்கு அந்தளவுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரியல. சந்தைனாவே இப்படி தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து அப்படியே ரேட் பேசிட்டு அப்படியே பிடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் மட்றப்பள்ளி சந்தையில் மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி ஒரு விறுவிறுப்பாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கே இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கலான்ற மாதிரி தோணும். அந்தளவுக்கு சவுண்டாக பேசுவாங்க, சண்டை போடுற மாதிரியே இருக்கும். வியாபாரம் வந்து ஒரு சண்டை போடுற லெவலில் பேசுவாங்க.
கேட்கறவனுக்கு மாடு இல்லை ஓனரு.
ஓகே ஓகே, பரவாயில்ல விடு.
என்ன மால் வர அவனை பிடிச்சி கெஞ்சி, அவனை போய் கெஞ்சின வா வா வான்னு தங்கவேல.
நம்ம சொல்லிட்டு கவரா கொடுறானா திரும்பி கவர்
பாத்துன்னு போறாரு.
பார்க்குறாரு அவரு, வியாபாரி பார்க்க மாட்டாரா? உதவிது போல இருக்குது ஏதோ. இதானே உதவி தானே?
புடிப்பாயா பாயத்தல புடிப்பாயா போயா போயா போடா ஓட்டா தங்க தர பின்னால.
இங்கே ஒரு அம்மா வந்து மாடு வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. ஒரு ஜோடி மாடு பேசிகிட்டு இருக்காங்க, விலை பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வியாபாரமே வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போயிட்டு அப்படியே பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
மாடு பிடிச்சி ஓட்டி பார்க்குறாங்க.
திண்டு எப்படி பாத்தியா? மணி மணி மாதிரி திண்டு மணி. சொன்னா சரி, நான் உங்ககிட்ட பணம் மாறணும் வேற ஆளுக்கு நான் சொல்றதா புடிச்சுக்க. நீ வாங்க வாங்க குடிக்கிற வாங்கலாம் போய கீட்டம் மாடு கீட்டம் சொல்றது கேள.
உள்ள சொல்லு.
ஏய் எந்த மாட்டா உள்ள கேக்குறேன்
ஏய் சொல்லு.
சொல்லுப்பா, அவரை வந்து அனுப்புவார்.
கேக்குறான். நீ கேக்குற நான் சொல்றதை எல்லாம் பொய்யெல்லாம் சொல்ல அதெல்லாம் வேணாம்.
அதெல்லாம் எங்கிட்ட பேசக்கூடாது.
கீட்டு சொல்றதை கீட்டும், நீ சொல்றதை புரிஞ்சுக்க.
யாருக்கிட்ட பேசு.
கீட்டும் சொல்றதான் இன்னொருத்தான் வேணா.
எல்லாம் மானா சொல்லு, உள்ள சொல்லு, மானா உள்ள சொல்லு.
எப்படி பிடிச்சி கேள. நீ உள்ளெல்லாம் ஒரு கடவுளே வந்தா கூட கொடுக்க மாட்டான்.
கடவுளா? நான் உனக்கு கடவுளா?
என்ன எங்க பையனே பிடிச்சி நான் 1000 கம்மியா 20,000 கொடுக்க மாட்டேன்.
உனக்கு யாரு உங்க பையன் பிடிச்சி, இந்த பையன் பிடிச்சினுமே.
என்ன இந்த கண்ணுட்டி இந்த பையன் பிடிச்சி அடிக்கிற கண்ணுட்டி பாரு. அப்படி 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 கண்ணுட்டி பார்த்த கலரு அந்த கண்ணுட்டி பார்த்துக்கல.
மானா சொல்லு, மானா சொல்லு, மானா சொல்லு.
மானா சொல்லு என்ன கீட்டும் நடந்து விட்ட உள்ள நான் ஓ உள்ள கொடுக்க மாட்டேன், மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
அதெல்லாம்
எல்லாருக்கும் சொல்லு கொடுக்க மாட்டேன்.
கொடுக்கல இரு.
இல்ல கொடுக்கலாம்.
மானா விடு, மானா விடு, உள்ள சொல்லு, மானா சொல்லு.
திரும்ப வாய உடனே நீ சொன்னா சரி, நீ சொன்னா சரி. நீ விலை கேளியா, விலை கேளியா, விலை கேளியா, விலை கேளியா, விலை கேளு.
தெரியல சத்யால், நான் இங்கே ரோடு கிட்ட நிற்கிறேன்.
ஆ கொடுத்துட்டா கொடுத்துட்டா கொடுத்துறேன்.
சும்மா கச கச பேசுறேன். நான் கொடுக்காத
37 கொடுத்துட்டேன், கூப்பிடுங்க. பேசுற பாரு ஒரு பெருமை.
மானா விடு.
சரி மேலே கேட்குறாங்க மானா அதுக்காக எப்பா சாமி கேட்கல சாமி, என் கூட சண்டைக்கு இல்லை சாமி, காத்தால மானா இல்லை மானா சாமி, இல்லை மானா இல்லை
ஏ மானா விடியா. நான் மாடு வந்து இது கேட்கல. மானா விடு, நான் சண்டை பிடிக்க மாட்டேன்.
மாடு வாங்கிக்கிறது மேலே வாங்கிட்டு
மானா ஈரா மானா கேளு, மானா மாடுக்கு இது கேளு, மாடுக்கு இது கேளு, மாடுக்கு இது கலர் இருக்குது,
ஏ மானா விடியா. டே கடை டே துட்டு 100 குடுறா.
மாடுக்கு இது கலர் இருக்குது கேளு. மூஞ்ச பத்தியா?
கரெக்டாக இருக்குது.
ஆ காத்தால பாரு கவுண்டரா
அது இருக்கட்டும், என்ன ஒருத்தருக்கு வரானா போதும்.
சொன்னா சரி, நீ மானா சொன்னா சரி.
சொல்லிட்டேன். மானா சொல்லு,
அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டேன், அதுக்கெல்லாம் கொடுக்க மாட்டேன்.
மானா சொல்லு, யா
நான் சொல்றதுக்கே இல்லை. கீட்டும் நடிச்சு கேட்டாக என்ன பண்ணிக்கிற ஒரே வார்த்தை.
மானா சொல்லு,
அதெல்லாம் மானா, அதெல்லாம் மானா சொல்றது கேளு.
மானா சொல்லு, மானா சொல்லு.
மாடுக்கு இது கேளியா? அதெல்லாம் மானா, மாடுக்கு இது கேளியா?
ஆகாதா?
மா ஆகாது, அதுக்கு ஆகாது, ஆகாது, அதுக்கு ஆகாது.
ஆகாதா? இல்ல நான் என்ன சொன்னேன்?
அது என்ன சொல்ற?
கீட்டம் சொல்லிச்சிய சொல்லிக்கிறேன்.
ஆ ஆ கொடுத்துட்டா?
விடுக்கிட்டா மானா விடியா, மானா விடியா.
இல்லை கவுண்டர் மானா, இல்லை இல்லை மானா, இல்லை மானா, கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன், கண்டிப்பாக கொடுக்க மாட்டேன். வாங்கல நான், துட்டு போகுது, துட்டு போகுது. இந்த நோட்டு வச்சு சொல்கிறேன்.
ஏ தம்பி என்ன ஒரு வாங்கடா.
ஆ ஒரு ஆள் கேளு, இன்னும் 4 கேள பார்த்து வந்து கொடுவாங்க.
ஏ வேணாங்க டேய்.
திருவண்ணாமலை போகிறவனே கேட்குறான், கலந்து கொடுத்தாமா? திருவண்ணாமலை போகிறவனே கேட்குறான்.
அவ பிடிச்சிக்கிறா இப்படி இருப்பா.
ஆ
எப்படின்னா எப்படிடா மாமா கண்ணு மாடா
அதெல்லாம் தப்பு.
நோ உடுனா வேலை வாங்கி நீ கவுத்த வாங்க என்ன அதுப்படி பண்ணி விடாம்பா.
வீடியோ போட்டு வரலையா அண்ணா? வீடியோ போட்டு வரலையா அண்ணா? ஏன்னா வீடியோ போட்டு வரலையா? நான் குடுண்ணா. ஏய் கூடிய திருப்பி சொல்றதா குடியா.
ஏ கவுத்த புடி பண்ணிய அதில் அது இல்லைப்பா, சொல்லுப்பா, சொல்லியாச்சு சொல்லியாச்சு கொடுப்பா.
ஏப்ப நான் வேற தொங்க வந்து கூட போய்
போடா தலை நான் சுத்தானா போடா.
போடா. ஏ போடா. ஏ ஏ
கேட்டவெல்லாம் மாடு வாங்குறதுல போடாண்ணா போட்டா.
இல்ல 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 ஏ என்ன கையா
ஏ விட்றா
கேரளத்துல மாடு தள்ளி கொடுக்குறாங்க.
மன போடு. அண்ணா போடா கீடா. அண்ணா புடிச்சும் புடிச்சும் அவங்கள போடா.
கொஞ்சம் விட்றாண்ணா போய் மாட்டா
ஏ விட்றா போட்டு வெளியே டேய்.
வெளியே போட்டு விட்றா.
போடா ஓடுறா போடா டேய்
சகால் தேக்கிற தம்பி போடாத விட்டுமாடா.
போடா. ஏய்
ஏய்
சொல்ல மாட்டாங்கடா. யார் சொல்லிட்டாரு அவரு? அண்ணா அதெல்லாம் பேசும்போதுண்ணா அண்ணா தப்பாயிட்டா.
பெருசு மட்டும் 23.
ஓ அவரெல்லாம் தப்பு இருந்தா கரெக்டா சொல்றாரு.
ரெண்டு பேரும் கீரா
மாதான்கிட்ட இன்னும் ஒரு வருஷம் கூட கேரண்டி நான் சொல்றேன், அவர் சொல்றாரு இல்லையா? தப்பு மாடு வாங்க மாட்டாரு, தப்பு மாடுனா அவர் கிட்ட நிக்க மாட்டாரு, தெரியுமா?
அண்ணா அப்படி நம்ம சொல்றது இல்லைண்ணா.
ஓ அவர் யாரா தப்புன்னு தான் எப்பயோ கடாசு போட்டுருப்பாரு. அதெல்லாம் தப்பே இருக்காது இதுல மாட்டுல வாயா.
ஆமா, அவங்க பசங்களாம் அப்படிதான், மாதான்னா அப்படிதான்.
டேய் வெளில கட்டுறேன்.
கட்டுப்படி பண்ணிட்டு கட்டிக்கோ.
அண்ணா சொல்லி சொன்னேன் பேச்சு நம்ம வந்து ஒரு மனுஷன் ஒரே நாக்கு தான், ஒரே நாக்கு, ரெண்டு உடும்பு ரெண்டு நாக்கு.
ஏ ஏரா நான் மாத்தியாலும் பேச மாட்டேன்.
இல்லை மாடண்ணா அண்ணா, அது நிக்க மாட்டாங்கண்ணா.
விற்காது போ. அண்ணா உனக்கு தான் வியாபாரம். போ, அவனுங்க அண்ணன்
ஏன்னா அவங்க நிக்க மாட்டாங்க, இது நிக்க மாட்டாங்க. திருப்பி அழிக்கூடாதுண்ணா, திருப்பி அழிக்கூடாது, நான் அழிக்கூடாது.
ஒரு மணி நேரம் வியாபாரம் பேசுனா அவர்
ஆ இல்லை, இது எனக்கு தான் சொல்றேன்.
உண்மையிலேயே உனக்கு தானே மரியாதை கொடுத்தனும்.
சொல்லு போ. ஒண்ணு கேட்கல,
உனக்கு தானே மரியாதை கொடுத்துக்கணும்.
ஒண்ணு அண்ணா சித்தா கேட்டா கேளு.
ஒண்ணு கேட்கல.
நீ தான் வியாபாரி தான் உனக்கு கொடுத்தேன்.
அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும்.
இங்க பாருண்ணா. இத்தனா
உன்னை ரொம்ப கேட்கல.
அவர் சொல்லிட்டா நீ போன சீட்டா தப்பானு போனா.
ஏன்னா இங்க பாரா, இங்க என்ன பாரா, இங்க என்ன பாரா. 40 ரூபாய்க்கு மாடு வித்துறேன்.
அண்ணா
மாடு விடவும்
ஏன்னா உனக்காக தான் நிக்கிறேன் பாரு.
அண்ணா அண்ணா கை நிக்காதண்ணா.
மாட்டேன்ற, சொல்லவும் மாட்டேன்ற, நான் எப்படிதான் வியாபாரம் பண்றேன்?
இந்த பணத்தோட சொல்றேன், 40 ரூபாய்க்கு மாடு வித்துறேன் நான்.
அண்ணா கை நிக்காதண்ணா.
உன் மரியாதை தான் இப்ப கூட அடங்கி நான் உன் பக்கம் நிக்கிறேன்
அண்ணா கை நிக்கிறேண்ணா.
அது அவங்களுக்கு என்னன்னா தெரியும், நீ தானே சொல்லணும்.
தெரியுமா? 40,000க்கு மாடு வித்துறேன் நான். அப்படியே கட்டுறியா?
வியாபாரத்தை பத்தி நீ தானே சொல்லணும். வியாபாரத்தை பத்தி தெரியாதாயா?
அது நீ ஒரே உன் நிக்கிற ஒரு காரணம் தான், இல்லைனாக்கா வேற ஆளுக்கு 40,000க்கு போட்டுருவேன் நான்.
என்ன ஒண்ணு என்ன கேக்குறாங்க?
தெரியுமா? ஒரு கண்ணுக்காக 22,000க்கு, ஒரு கண்ணுக்காக 22.
வாய்தா மிச்சமா கேட்டு சொல்றாரு அவர் எதிரில். அவர் வார்த்தைக்கு மரியாதை கொடுக்கணும்ல.
சரி, தெரியாத பசங்க நம்ம அந்த மாதிரி போட்டி வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் ஒதுங்கி தின்னுட்டான்.
எல்லாம் தான் வேணும். அவங்களுக்கு நிலவரம் தெரியல, உனக்கு தெரியாது.
எங்க ஊருக்காரனா அதை போய் பிடிச்சா அப்படின்றான் தெரியுமா?
கட்டுறே நான் வேலு கட்டுறேன்.
எதுக்கு நான் உனக்கு மாடு போய் கட்டுப்பா, அந்த வேலையில கட்டுப்பா, போப்பா.
இந்த ஜாப்பு நிறைய இருக்குது பார்த்தேன்.
வார்ப்படை மாரி கண்ணு போயா ஒண்ணு வித்து போடு அந்த கண்ணு நீ வாங்குற ரேட்டு.
வாங்குறதில்ல போனா பொருளா இருந்தா வாங்குறதில்ல.
மாதிரி கண்ணு அந்த ஒரு மாடு விற்க அந்த ரேட்டு.
நம்ம புற மாட்டை வாங்கி கொடுத்தா புளி என்ன சொல்லுவாரு?
இந்த புட கண்ணு அது என்ன சும்மா லாபத்துக்கு மாடு.
கணக்குல இருக்குது எல்லாமே செட்டில் இருக்குது, மாடு நல்ல கணக்குல இருக்குது, 4 கொம்பு ஒன்றா இருக்குது.
அவன் எவ்வளவு கண்ணு? 22 கேளுங்க ஒண்ணு.
ஏய் 40 விற்க போ.
ஏ, உன் ஒரு மூஞ்சிக்காக தான் மாடே விட்டேன்.
உனக்காக தான் நான் பண்ணிக்கிறேன் நானும்.
ஒரு மூஞ்சிக்காக தான் மாடே விட்டேன்.
அண்ணா அது வந்து வேலுத்துல 5 பேருக்கு வராங்க வரக்கூடாது.
இல்லை 6 ரூபாய்ன்னு கேட்டேன். வீட்டான.
நம்ம டெய்லி வர்றா.
அதனால தான் இப்போ மாடு விட்டேன்.
இந்த வாரம் சந்தை வந்து ஓரளவுக்கு சுமாரான சந்தைன்னு தான் சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை தீபத்துக்கு நடக்க போகிற மாட்டு சந்தைக்காக எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இந்த வாரம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தையில் கொஞ்சம் வியாபாரம் சுமாராக தான் இருந்தது. மாடுகளுமே ஒரு சுமாரான மாடுகள் தான் வந்தது. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு உங்களோட கருத்துக்களை வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள்.